பேய் இருக்கா இல்லையா? அது வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது அறிகுறி தெரியுமா தெரியாதா? வந்துட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது பாதிப்பு இருக்குமா இருக்காதா? இப்படி பேய்களை பற்றின நிறைய சுவாரஸ்யமான கதைகளை இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்துருப்போம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை எதோட தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா, சாலையில் நடக்கக்கூடிய திடீர் சம்பவங்கள் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நைட் நேரத்தில் கார்லேயோ இல்லை பைக்லேயோ நாம் லாங் ரைட் போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான். அதுவும் இந்த காலகட்டத்தில் லாங் ரைடு அப்படிங்கிறது இந்த வீலாக்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் லாங் ரைட்ஸ்லாம் போகிறாங்க. அந்த மாதிரி போகிறப்போ திடீர்னு ஒரு கருப்பு உருவம், அப்படி இல்லைன்னா ரொம்ப பிரகாசமான வெளிச்சமான ஒரு உருவம் காருக்கு முன்னாடியோ இல்லை பைக்குக்கு முன்னாடியோ நிற்கிறப்ப கார்லேருந்து இறங்கி போய் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. அப்படி ஒரு அமானுஷ்யம் நிகழ்ந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் உண்மையாகவே நிகழ்ந்த ஒரு சில கற்பனைக்கும் எட்டாத அமானுஷ்யமான நிகழ்வுகளை தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tuen Mun road, Hong Kong. Tuen Mun மற்றும் ஷூன் வாங் அப்படிங்கிற இரண்டு இடங்களை இணைக்கிற ஒரு முக்கியமான ரோடாக இது இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஹைவேஸ் தான் ரொம்ப அதிகமான மற்றும் ஆபத்தான சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாலையில் தான் அதிக அளவில் விபத்துகள் ஏற்படுது. அந்த விபத்துக்களும் இங்கே நடக்கக்கூடிய இந்த சாலையில் திடீர்னு வரக்கூடிய அந்த அமானுஷ்ய நிகழ்வுகளால் தான் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நடந்த அந்த அமானுஷ்ய நிகழ்வுகள்லேயே ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாள் இரவு ஒரு மனிதர் அவருடைய காரில் அந்த ரோட்டில் போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் ஒரு ரோட்டு ஓரமாக ஒரு பெண்மணி நின்று லிஃப்ட் கேட்குறாங்க. ஆனால் அந்த நபர் அந்த பெண்ணை கண்டுக்கவே இல்லை. கொஞ்சம் தூரம் அந்த பெண்ணை கடந்து அவர் சாலையில் வேகமாக போயிட்டே இருக்கும்போது திரும்பவும் அதே பெண்மணி ரோட்டு ஓரமாக நின்று லிஃப்ட் கேட்குறாங்க. அவருக்கு திடீர்னு கொஞ்சம் பயம் வருது. எப்படி இந்த பெண்மணி தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லிஃப்ட் கேட்டால் அதே பெண்மணி எப்படி திடீர்னு நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறாளே? சரி, இது நைட் நேரம் அப்படிங்கிறதுனால தூக்க கலக்கத்தில் கூட நமக்கு இந்த மாதிரி தெரியறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவரும் அந்த ரெண்டாவதாக கை காமிச்ச பொண்ணையும் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. திரும்பவும் கொஞ்சம் தூரம் டிரைவ் பண்ணிக்கிட்டே போகும்போது திரும்பவும் அதே பெண்மணி லிஃப்ட் கேட்குறா. ஆனால் ரோட்டு ஓரத்தில் இல்லை, நடு ரோட்டில் நிற்கிறா. இதை பார்த்தோன்னே அந்த நபர் ரொம்பவே பயந்து சடன் பிரேக் போட்டுடுறாரு. கொஞ்சம் தூரம் போய் வண்டி ஸ்டாப் ஆகிறது. என்னடா அந்த பெண்மணி எங்கே காணுமேன்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்க்குறாரு. அங்கே எந்த ஒரு பெண்மணியும் இல்லை. அப்போதான் அவருக்கு ஆப்போசிட்டில் இவரை மோதுற மாதிரி ஒரு கார் வேகமாக வருது. அதை பார்த்தோன்னே ரொம்பவே பயந்து போய் நிற்கிறார் இவர். அப்போது ஆப்போசிட்டில் வந்த டிரைவர் காரை நிப்பாட்டி எதுக்காக இங்கே நடுரோட்டில் நிற்கிறீங்கன்ட்டு கேட்குறாரு. அப்போதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த நபர் எதுக்காப்புல வந்த டிரைவர்கிட்ட சொல்கிறாரு. இந்த பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் எக்காரணத்து கொண்டும் இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டவே கூடாது. ஆனால் நீங்கள் என்னன்னா ரோட்லேயே வந்து நிற்கிறீங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு புறப்படுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இவரை அனுப்பி வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லை, இங்கே நடந்த ஒரு அமானுஷ்யமான விஷயத்தால ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டே இந்த இடத்துல நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு லாரி டிரைவர் இந்த ஹைவேஸில் ரொம்பவே வேகமாக டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் இந்த road ரொம்பவே ஃப்ரீயாக இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தா இவரோட லாரிக்கு முன்னாடி ஒரு உருவம் கிராஸ் பண்ணியிருக்கு. அஜிஜோ, யாரோ ஒரு மனிதரை நாம இடிக்க போறோம்னு நினச்சிட்டு இவர் உடனே பிரேக் போடுறாரு. அவர் ஓட்டுறது லாரி அப்படிங்கிறதுனால லோடு இருக்கிறதுனால அந்த வண்டி ஸ்லிப் ஆயிருது. அந்த சமயத்தில் அவருக்கு ஆப்போசிட்ல வந்த ஒரு ஸ்கூல் பஸ் மேலே இந்த லாரி மோதி அந்த ஸ்கூல் பஸ்ஸில் வந்த இருபத்தி ஓரு அப்பாவி குழந்தைகள் அந்த விபத்தில் இறந்து போயிருக்காங்க. அப்போது இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ் இந்த லாரி டிரைவரை பிடிச்சி விசாரிக்கும் போது தான், என்னுடைய லாரிக்கு முன்னாடி ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆனிச்சு, யாரையும் நாம இடிக்க போறோம்னு நினச்சிதான் நான் பிரேக் போட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு முன்னாடி எந்த ஒரு உருவமும் இல்லை. என்னோட லாரியை வேற என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த ஸ்கூல் பஸ் மேலே போய் மோத வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னும் இவர் போலீஸ்கிட்ட சொல்கிறாரு. இந்த சாலையில் நடக்கக்கூடிய பெரும்பாலான ஆக்சிடென்ட் எல்லாமே இந்த அமானுஷ்ய விஷயங்களால தான் மட்டும்தான் நடக்குது அப்படின்னும் இப்படி பல நபர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ பார்த்த இந்த கதையில முன்னாடி ஒரு நபர் கார்லேருந்து இறங்கியிருப்பாருன்னு நான் சொல்லியிருப்பேன். அப்போ அவருக்கு ஆப்போசிட்ல வந்த நபர் இவரும் ஒரு பேய் நினச்சி இவர் இடிச்சிருந்தா இவரும் போயிருந்திருப்பார். ஆனால் அவர் சுதாரிச்சு இவர் மனிதர் அப்படிங்கிறன்னு பார்த்து நிப்பாட்டினதுனால தான் அவர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. ஒருவேளை ஏதோ வெள்ளையா ஏதோ ஒரு ஆண் உருவம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு அவர் இடிச்சிருந்தாருன்னா அப்புறம் அடுத்த நாட்களில் அவரும் அதே இடத்துல பேயா இருந்திருப்பார். அவருடைய நல்ல நேரம் அவர் தப்பிச்சிட்டாரு. சரி, இப்போ நாம அடுத்த கதைக்கு போகலாம். மேரோ road, யூஎஸ்ஏ. இந்த road எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மெக்சிகோவில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சாலையாக அங்கே இருக்குது. இந்த road எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரிக்கும் கொஞ்சம் அடர்ந்த காட்டுக்கும் மத்தியில் இது இருக்குது. இந்த ரோட்லேயும் பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய மக்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நிகழ்வுகளை இப்போ நாம் விரிவாக பார்க்கலாம். ஒரு நாள் பைக்கில் ஒரு நபர் வந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய பைக்கில் எப்பவுமே ஒரு ஆக்ஷன் கேமரா செட் பண்ணியிருப்பார். அந்த கேமரா இவர் எங்கெல்லாம் போகிறாரு, அங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கேப்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு நாள் அவர் போய்கிட்டு இருக்கிறப்போ ரொம்ப பயங்கரமான ஒரு மழைக்காலமாக இருந்திருக்கு அன்னைக்கு. அந்த மனிதர் சென்ட் கிளேயர் ரிவருக்கு போயிட்டு இருக்காரு. அப்போது திடீர்னு தூரத்தில் ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் நடு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. இவர் அது என்னன்னு அப்படிங்கிறது தெரியாம பயங்கரமா ஹார்ன் அடிக்கிறாரு. ஆனா அந்த உருவம் சாலையை விட்டு ஓரமா போகவே இல்லை. அந்த உருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் கலர்ல நைட் கிளவுன் போட்டு ஒரு பெண்மணி தரையை பார்த்த மாதிரியே நடந்து போயிட்டு இருக்கா. காலில் எதுவுமே போடலை. அப்போ இந்த பைக்ல வந்தவர், இது என்னடா இந்த பொம்பளை இந்த நடுராத்திரில தரையை பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கா, என்னதான் ஹார்ன் அடிச்சாலும் திரும்பி பார்க்க மாட்டேங்குது, ஓரமாகவும் போய் தொலைய மாட்டேங்குது, அப்படி எங்கே தான் இது போகுது அப்படின்னு ரொம்பவே பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு உடனே பைக்கை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணோட பக்கத்தில் போய் மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டி, ஏமா நீ எங்கே போற, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது திடீர்னு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. இந்த மனிதர் பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு முன்னாடி திரும்புறாரு. அங்கே அந்த பெண்மணியோட உருவமே இல்லை. அப்போ அந்த மனிதர் ரொம்பவே பயந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போயிட்டு அந்த கேமராவை செக் பண்றாரு. அந்த கேமரால அந்த ரோட்ல அப்படி ஒரு உருவம் இருந்ததாகவே பதிவாகல. ஆனா இந்த மனிதர் அந்த ரோட்ல அவருடைய பைக்கை நிப்பாட்டி இவர் பேசுனது எல்லாமே அந்த கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா இவங்களுக்கு முன்னாடியும் இவங்களுக்கு பக்கத்துலயும் வந்த அந்த பெண் மட்டும் கேப்சர் ஆகவே இல்லை. உண்மையாவே இதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. சரி, அந்த இடத்துல அந்த பெண்மணி எப்படி வந்தாங்க, அதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத அவரு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அந்த பெண்மணி ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த பெண்மணிக்கு ஒரு பையனும் இருந்திருக்கான். அப்ப அவங்க வாழ்ந்துட்டு இருந்த காலம் பயங்கர பனிக்காலமா இருந்திருக்கு. ஒரு நாள் தன்னுடைய மகனை காணும் அப்படின்னு அவனை தேடிட்டு போறாங்க. அப்படி போறப்போ அங்க நிறைய பேர்கிட்டயும் அவங்க வந்து தன்னுடைய மகனை பத்தி விவரம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா பகல்ல எல்லாருமே அந்த பெண்மணியோட பையனை தேடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த பெண்ணோட மகனை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. பொழுது சாஞ்சது காரணத்தினால மற்ற யாருமே தேடுதல் பணியை மேற்கொள்ள விருப்பப்படலை. என்னதான் பனி கொட்டினாலும் தன்னுடைய மகனை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி மட்டும் எல்லா இடத்துலையும் போய் தேடுறாங்க. இவங்களுடைய மகன் எங்கேயுமே தேடியும் கிடைக்கவே இல்லை. கடைசியில அவங்களுடைய பையனை தேடிக்கிட்டே அந்த பனியில உறைஞ்சி அந்த பெண்மணி இறந்தும் போயிட்டாங்க. அப்படி இறந்து போன அந்த பெண்மணியோட ஆன்மா தான் இந்த இடத்துல சுத்தி திரியிறதாவும், அது மட்டும் இல்லை அந்த சின்ன பையனுடைய குரல் அடிக்கடி இந்த இடத்துல கேட்கறதாவும் சொல்லப்படுது. இவருக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த சாலையில இரவு நேரம் பயணம் மேற்கொள்றதையே அவர் முழுவதுமா தவிர்த்துட்டாரு. ஆனா உண்மையிலேயே இவர் ஒரு பாராட்டணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாம அது பக்கத்துல போய் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்ட தைரியம் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கும். தலைவர் தில்ல பார்த்தீங்களா இல்லையா? A seventy five road, Scotland. இந்த சாலை பயங்கரமான அமானுஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சாலைகளில் ரொம்பவே முக்கியமான சாலைன்னு சொல்கிறாங்க. ஆனன் மற்றும் கிரேட்னால் கிரீன் அப்படிங்கிற ரெண்டு கிராமத்தையும் இந்த ரோடு தான் இணைக்குது. இந்த ரோட்டுக்கு கோஸ்ட்லி ஆலே அப்படின்னும் ஒரு பேரும் இருக்கு. இந்த ரோட்ல கடந்த ஐம்பது வருஷமாவே பல அமானுஷ்யங்கள் நடக்கிறதா அங்கே வாழக்கூடிய பல மக்களும் சொல்கிறாங்க. அதில் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை இப்போ நாம் பார்க்கலாம். ஒரு நாள் இரவு ஒரு லாரி டிரைவர் தன்னுடைய லாரியை ஓட்டிக்கிட்டு வந்திருக்காரு. அப்போ தூரத்தில் ஒரு யங் கப்புள் கையை கோத்துக்கிட்டே நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த லாரி டிரைவரும் நைட் டைம் ரைட் பண்ணுறதுனால அரை தூக்கத்திலேயே லாரியை ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அதனால முன்னாடி போகிற அந்த இளம் தம்பதியினரை இவர் சரியாகவே கவனிக்கவே இல்லை. ஆனால் அந்த தம்பதியினர் பக்கத்தில் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரையுமே இந்த டிரைவர் பார்க்குறாரு. அந்த டிரைவர் பயங்கரமாக ஹார்ன் அடிக்கிறாரு. ஆனாலும் அந்த ரெண்டு பேரும் சாலையை விட்டு நகரவே இல்லை. ஆனால் எப்படியோ இவர் முன்ன நடத்த மாதிரி இல்லாமல் எப்படியோ தன்னுடைய லாரியை கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டிடுறாரு. என்னதான் இவர் வண்டியை நிப்பாட்டினாலும் லாரிங்கிறது பெரிய வாகனம் அப்படிங்கிறதுனால அந்த தம்பதியினரை இடிச்சு மோதினதுக்கு அப்புறம்தான் இந்த லாரி போய் நிற்கிது. இந்த டிரைவர் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. நம்முடைய அஜாக்கிரதையால் நம்முடைய தூக்கத்தினால ரெண்டு உயிர்களை நாம கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போய் வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது தான் அவருக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருந்துருக்கு. ஏன்னா அந்த லாரிக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. அந்த ரோடு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீனாக இருந்திருக்கு. அந்த இடத்துல பிளட்டும் இல்லை, அடிப்பட்ட மாதிரியான எந்த ஒரு தடயமும் இல்லை, எந்த ஒரு கிழிஞ்ச மாதிரியான துணிகளும் இல்லை. இதெல்லாத்தையும் பார்த்தோன்னே இந்த டிரைவர் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அப்போ நம்ம இடிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த லாரியை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக கிளம்பி போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, அடுத்ததா இதே ரோட்டில் ரெண்டு பேர் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பேரும் நல்லாவே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படி இவங்க காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க காருக்கு முன்னாடி தலையில் கேப் போட்ட ஒரு மனிதர் நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே அந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர் பயங்கரமாக ஹார்ன் அடிக்கிறாரு. ஆனாலும் அந்த தொப்பி போட்ட மனிதர் கொஞ்சம் கூட நகர்ந்து போகவே இல்லை. அதனால இந்த டிரைவருக்கு ரொம்பவே கோபம் வந்து இந்த ஆளுக்கு என்ன இவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு இறங்கி போய் பார்த்தா அந்த தொப்பி போட்ட நபரை அந்த இடத்துல காணும். என்னடா இந்த ஆள் இங்கே தானே தொப்பி போட்டு நடந்து போயிட்டு இருந்தா, நம்ம எவ்வளவோ ஹார்ன் அடிச்சு நகரவே இல்லையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சுற்றியும் முத்தியும் பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல எந்த ஒரு மனிதரும் இல்லை, எந்த ஒரு வாகனமும் போகவும் இல்லை, வரவும் இல்லை. சரி, இது ரொம்ப நைட் நேரம் ஆயிருச்சு, இந்த இடத்துல நம்ம நிற்க வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறிடுறாங்க. சரின்னு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு சுவாரஸ்யமே இவங்களுக்கு காத்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா காரோட முன்பக்க கண்ணாடியை பார்க்குறாங்க. அந்த தொப்பி போட்ட மனிதர் இவங்க காருக்கு பின்னாடி நடந்து வரான். டேய், இவன் எப்பட்றா காருக்கு பின்னாடி நடந்து வரான், நாமளும் இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கோம், இவன் என்ன நம்ம கார் பின்தொடர்ந்து வரான். சரி ஓகே, எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு திரும்பவும் நடந்து வரான்னு நினைக்கிறேன். உடனே காரை நிப்பாட்டி இறங்கி பார்க்குறாங்க. திரும்பவும் பின்னாடி அந்த நபரை காணும். இதை பார்த்து அந்த ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. போதை தெளிஞ்சு போன ரெண்டு பேரும் இதுக்கு மேலே நாம் இங்கே நிற்கிறது நமக்கு தான் ரிஸ்க்கு, உடனே வேகமாக காரில் ஏறி உக்காந்து காரை ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அப்போ காரை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே முன்னாடி பார்க்குறாங்க. அந்த தொப்பி போட்ட நபர் இந்த காருக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். இந்த காரில் உக்காந்துருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் மரண பயம் ஏற்படுது. மூச்சு நின்று போயிரும் போல, அந்த அளவுக்கான பயம் ஏற்படுது. உடனே வேகமாக காரை ரிவர்ஸ் எடுத்து அந்த மனிதரை அடித்து தூக்கி போட்டு போயிடலான்ட்டு காரை அந்த நபருக்கு பக்கத்தில் கொண்டு போனதும் அந்த மனிதர் மறைஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல காரை நிப்பாட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் வேகமாக கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யம் நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியலை. சரி நண்பா, இன்னைக்கு பார்த்த இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு திகிலான கதையோட உங்களை பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.